ஹலோ மக்களே, எல்லா பேரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜிபிஓ வைபே இன்னும் வந்து முடியாத பட்சத்தில் சச்சின் ரீ ரிலீஸ் வேறு பண்ணி நம்ம எல்லா பேரையும் வந்து டெம்ப் பண்ணி விட்டுட்டாங்க. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, சச்சின் படம் வந்து ரிலீஸ் ஆன டைமில் வந்து ஒழுங்காக ஓடவே இல்லை, அது வந்து ஒரு பிலோ ஆவரேஜ் படமாக தான் இருந்திருக்குன்னு சொல்லி அந்த டைமில் இருக்க நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க.
எவன் சொன்னா அப்படி?
அது உண்மையான்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஏன்டா தயங்குற, தைரியமா சொல்றா.
ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது போக இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ரெகுலர் வீடியோஸ்லாம் உங்களால் பார்க்க முடியும். ஓகேவா? ஸோ ரொம்ப டைம் மிஸ் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, அந்த டைமில் சொன்ன விஷயங்கள் தான் வந்து இப்போ நான் கொலாஜ் பண்ணி சொல்ல போகிறேன். ஸோ இப்போ கரண்ட்டாக இருக்க விஷயத்தை வந்து நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து விஜயோட இன்ட்ரோவே இந்த படத்தில் எப்படி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் ஷார்ட்டே வந்து நம்ம விஜயை காட்டிடுவாங்க. பெரிய மாஸ் பில்டப் கிடையாது, எதுவுமே பேச மாட்டோம். எல்லா பேரும் அடே விஜய் வந்துட்டாரா விஜய் வந்துட்டாரான்னு சொல்லி திடீர்னு ஹைப் ஆகிற மாதிரி வந்து இருக்கும். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
அப்படியே படிச்சு மேடையில் நம்மளை பில்டப் பண்ண
விஜய் வரத்துக்கே ஒரு தனி பில்டப் சீனு பில்டப் சாங்குன்னு சொல்லி நிறைய வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் விஜயை காட்டுவாங்க. இந்த படத்தில் வந்து எடுத்தோடனே வந்து விஜயை காட்டினாங்க. ஸோ மேபி அந்த டைமில் இருக்க ஆடியன்ஸ்க்கு வந்து இது என்னடா ஒரு இவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோ எடுத்தோன்னே இப்படி காமிச்சிட்டாங்கன்னு சொல்லி ஆடியன்ஸ் அந்த டைமில் யோசிச்சுட்டு கூட இந்த படத்துக்கு வந்து ஒரு மாதிரியான ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துருக்கலாம்.
இல்ல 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 ஒரு இலவும் இல்ல.
Thalapathy movie.
விஜய்னாலே ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து கன்ஃபார்மாக, அதுவும் கிட்ஸ் ஆடியன்ஸ் வந்து 100% வந்து இருப்பாங்க. நானும் அந்த டைம்ல கிட்டாக தான் இருந்தேன். ஓகேப்பா, பர்சனலாக ஃபீல் பண்ண விஷயம் என்னன்னா, டூ மச்சான ஒரு கிளாமர் சீன்ஸ் வந்து இந்த படத்தில் இருந்துச்சு. மேபி அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். விஜய் படத்துக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் வருவாங்கன்னு சொல்லி தெரியும், கிட்ஸ் நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்லி தெரியும், தெரிஞ்சு கூட இந்த சீனை வச்சிருக்காங்க. மேபி இதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இப்போ அந்த சீன்லாம் இப்போ பார்க்கறதுக்கு ஓகே இது இதுல என்னடா இருக்குன்ற மாதிரி கேட்கலாம். பட் அந்த டைம்ல அது வந்து ரொம்ப டூ மெச்சூர்டான சீன்ஸாக வந்து இருந்திருக்கலாம்.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
ஸோ மேபி அதனால கூட ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து அந்த பக்கம் வந்து போகாமல் இருந்திருக்கலாம்னு சொல்லி எஸ். அதுக்கப்புறம் வந்து அந்த டைம்ல நிறைய சொன்ன குற்றச்சாட்டுகள் என்னன்னா, இது வந்து குஷி படத்தோட ரீமேக் மாதிரியே இருக்கு.
எனக்கேவா?
இப்போதான் வந்து அட்லி வந்து காப்பி அடித்தாலும் பரவாயில்ல, நல்லா ஹிட்டு கொடுத்தா போதுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து மக்கள் பழக்க வச்சிருக்காரு. ஓகேவா? அதுவும் அட்லி வந்து தான் அந்த விஷயம் நடந்திருக்கு.
நீ வேறயா?
அதுக்கு முன்னாடிலாம் வந்து ஆடியன்ஸ் என்ன கேட்பாங்க,
Fresh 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 fresh.
So அந்த டைமில் ஆடியன்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷு கதை வேணும், ஃப்ரெஷ்ஷு கதை வேணும்னு சொல்லி கேட்டால் எங்கே போவாங்க? ஸோ இது வந்து லைட்டாக குஷி மாதிரி இருக்குது, குஷி மாதிரி இருக்குன்னு சொல்லி பேசுனதுனால கூட இந்த படம் வந்து அந்த டைமில் வந்து ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் கிடைக்காம போயிருக்கலாம். நான் தேடின வரைக்கும் எனக்கு இவ்வளோ தாங்க நெகட்டிவாகவே இந்த படத்தில் வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு.
தெரியுது, நீ மூடு.
ஓகேவா? அதுக்கப்புறம் என்னால் எதுவுமே கண்டுபிடிக்க முடியலை. சரி, இப்போ அப்படியே நம்ம குட் திங்ஸ் பக்கம் போகலாமா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தில் பாராட்ட வேண்டியது டிஓபி. இப்போ வந்து ட்ரைலர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் படத்தை நீங்கள் தேட்டர்லையும் பார்த்துருப்பீங்க. அந்த தேட்டரில் பார்க்கறதுக்கே படம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அவங்க வச்சிருக்க சினிமாட்டிக் ஆங்கிளாக இருக்கட்டும், அந்த கதைக்கு ஒரு மூடான ஒரு லைட்டு தேவை, அந்த லைட் பேட்டர்னாக இருக்கட்டும், இத்தனைக்கும் அவங்க ரியல் லொக்கேஷனில் ஷூட் பண்ணல, செட்டு போட்டு தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம ரியலிஸ்டிக்காக ஃபீல் பண்ண விஷயங்களாக இருக்கட்டும், அந்த கண்மூடி திறக்கும் போது வந்து அது கொடுத்த விஷுவலைசேஷனாக வந்து இருக்கட்டும் சொல்லிலாம் வந்து அந்த டிஓபியை வந்து நம்ம வர்ணிச்சுக்கிட்டே போகலாம் அவர் பண்ண விஷயங்களை. ஸோ அந்த அளவுக்கான ஒரு சூப்பரான விஷயங்கள் வந்து அவர் பண்ணியிருக்காருன்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இது வந்து இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு நான் சொல்லுவேன். DSP மியூசிக்கு கதற விட்டுருப்பாரு இந்த படம் ஃபுல்லாக. வாடி வாடி வாடியாக இருக்கட்டும், விஜயோட இன்ட்ரோ சாங்காக வந்து இருக்கட்டும், அதுக்கப்புறம் கண்மூடி திறக்கும் போது இருக்கட்டும், குண்டு மாங்காவாக இருக்கட்டும், அந்த சச்சின் தீம் சாங்காக இருக்கட்டும் சொல்லிட்டு
கதறணும் கதறணும் கதறணும்.
இந்த படத்தில் இருக்க எல்லா சாங்கும் வந்து ஹிட்டுங்க. இந்த ஆல்பமே வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆல்பம்னே வந்து சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து DSP வந்து செம ஃபயராக வந்து மியூசிக்கை போட்டிருப்பாரு. அதுவும் இந்த பிஜிஎம் ஸ்கோரெல்லாம் வந்து டு the பீக்லேயே வந்துருக்கும். அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன்லாம் ஜெனிலியா ஓடுற சீன்லாம் வந்து டு the பீக்னே வந்து நம்ம சொல்லலாம்.
உசுர மாத்திரம் உருவி எடுத்துச்சு.
அதுக்கப்புறம் ஜெனிலியாவோட க்யூட்னஸ், ஓகேவா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் ஒரு சில விஷயம் சொல்லணும். ஒரு டைமில் வந்து ஒரு ஹீரோயின்ஸோ ஒரு ஆக்டர்ஸோ வந்து இது வந்து நல்ல ஸ்டைலு, இது வந்து மாசு, இது வந்து கெத்துன்னு சொல்லி நிறைய ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸ் எல்லாம் வந்து பண்ணுவாங்க, ஓகேவா. அந்த டைமில் பார்க்கறதுக்கு அது சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும், ஓகேவா. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்த்தா
பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
கிரிஞ்சா பண்ணுற மாதிரி இருக்கேன்ற மாதிரி வந்து நம்மளுக்கு ஒரு ஃபீல்னஸ் தரும். பட் இந்த படத்தில் வந்து ஜெனிலியா, இந்த படம்னு சொல்ல முடியாது, ஜெனிலியாவை சந்தோஷ் சுப்ரமணியமாகவும் இருக்கட்டும் இல்லை சச்சினாவும் இருக்கட்டும், அந்த ஜெனிலியா கொடுத்த எக்ஸ்பிரஷனு, ஜெனிலியா கொடுத்த ஒரு க்யூட்டான ரியாக்ஷன்ஸு, அந்த படத்துக்கு கொடுக்குற எல்லாத்தையும் தப்பு பண்ணிட்டு அவங்க மாட்டிக்கிட்டு முழிக்கிற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது இப்போ பார்த்தாலும் நல்லா க்யூட்டாக தாங்க இருக்கு.
ஐயா வாயப்பாரு.
அவங்க இப்போ கூட படம் நடிச்சா கூட ஹிட் ஆகும். ஸோ அந்த அளவுக்கான ஒரு கிரேஸ் தான் வந்து ஜெனிலியாவுக்கு வந்து இப்போ கூட இருக்கு. அப்படியே ஜெனிலியாவை பத்தி பேசணும்னு இந்த காம்போவை பத்தி பேசலன்னா வேலைக்கு ஆகாது. விஜய் ஜெனிலியா காம்போ ஆல்ரெடி இவங்க 2 படம் பண்ணியிருக்காங்க. சச்சின் வேலாயுதம்னு சொல்லி 2 படம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்களோட காம்போ வந்து ரெகுலராக பண்ணுற காம்போ மாதிரியே நம்மளுக்கு ஃபீல் ஆகும். பண்ணது 2 படம் தான், ஆனால் இவங்க 2 பேரும் நிறைய படம் பண்ண மாதிரியே இருக்கேன்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு ஃபீல் வரும். ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து இவங்க 2 பேரோட காம்போவும் இருக்கும். இவங்க 2 பேரும் அடிச்சுக்கிறதா இருக்கட்டும், இவங்க 2 பேரும் வந்து பல்ப் வாங்கிக்கிறதா இருக்கட்டும் சொல்லி நிறைய சீன்ஸுக்கெல்லாம் வந்து நல்லா ஜாலியாக இருக்கும். குஷி படத்தில் எப்படி ஜோதிகாவும் விஜயும் ஒரு பேரு க்யூட்டாக காமெடியாக இருக்குமோ அதுக்கு பேரலாவே வந்து நம்ம ஜெனிலியா விஜய் காம்போ வந்து சொல்லலாம். ஸோ ரெண்டுமே வந்து ஈக்குவலாக தான் வந்து இருக்கும்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணுறேன். அடுத்தபடியாக வந்து இப்போ இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருந்த மெயின் ரீசன் இவர் தான். இவர் இல்லைன்னா அந்த படத்தை வந்து நம்ம நினைச்சே பார்க்க முடியாது.
நான்
ஸோ இவரோட காமெடிஸ் எல்லாம் வந்து இப்போ வரைக்கும் கிளாசிக்கலாக இருக்குது. நம்ம இப்போ பார்த்தாலும் அவரோட காமெடிஸ் வந்து பயங்கரமாக சிரிப்பு வருது. அவங்க இந்த ஏரியா மாமான்னு நினச்ச அந்த காமெடியாக இருக்கட்டும், அப்படி போட்டு டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும் சொல்லிட்டு நிறைய சொல்லலாம் அந்த படத்தில் காமெடி. ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு வந்து வைகை புயல் வந்து விஜய்க்கு ஈக்குவலாக ஜெனிலியாக்கு ஈக்குவலாக வந்து ட்ராவல் பண்ணி இந்த படத்தில் வந்து பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருப்பார். இந்த டேரக்டர் வந்து வடிவேலாம் நிறைய பிரச்சனை அது பண்ணார் இது பண்ணாருன்னு சொல்லி சொன்னார். பட் இருந்தாலும் வடிவேலுவோட கிரேஸ் வந்து இந்த படத்துக்கு வந்து ரொம்ப பெரிய பலமாக வந்து இருந்திருக்குன்னு சொல்லி யார் சொன்னாலும் மறுக்க முடியாது. ஏன்னா வடிவேலு வந்து இந்த படத்துக்கு கொடுத்தது வந்து மிகப்பெரிய விஷயம்தான் வந்து நான் சொல்லுவேன். அதெல்லாம் சரி, இது வந்து அந்த டைமில் ஒழுங்காக ஓடலைன்னு சொல்கிறாங்களே அது உண்மையான்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. என்கிட்ட கரெக்டான வேர்டிக் ரிப்போர்ட் இல்லை. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இங்க எனக்கு போட்டிருக்கா அதுவும்.
ஆமாண்டா.
பட் ஆனால் என்கிட்ட வந்து ஒரு அசம்ஷனாக வந்து ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து கிடச்சிருக்கு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த படத்தோட பட்ஜெட் 6 கோடி, ஆனால் அந்த படம் கலெக்ட் பண்ணது வந்து 24 கோடி ரூபாய் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ரிப்போர்ட்டை வச்சு பார்த்தாலே நம்ம வந்து இந்த படம் ஃப்ளாப்னு தான் சொல்ல முடியாது. இந்த படம் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டு தான். ஓகேவா? பட் எதனால் இது வந்து ஃப்ளாப்பு மாதிரி வந்து வெளியே ஒரு விஷயமா தெரிஞ்சிருக்கணும்னா, அதுக்கு ஆப்போசிட்ல ரிலீஸ் ஆன ஒரு படம் இருக்குது தெரியுமா? அது படம்னு சொல்ல முடியாது, ஒரு அது என்ன வேணால் சொல்லிக்கலாம், பெரிய டிராகன்னு சொல்லிக்கலாம். ஓகேவா? ஸோ அது பக்கத்தில் இது நின்றோன்னே நம்மளுக்கு வந்து குட்டியாக தெரிஞ்சிருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சந்திரமுகின்ற ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம். ஸோ அதனால தான் இந்த படம் வந்து ஒரு பிலோ ஆவரேஜ்ன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் சச்சினை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸ் எல்லா பேரும் பேசின வரைக்கும் பார்த்தா இது வந்து ஒரு நல்ல படம் தான், ஒரு நல்ல ஒரு ஹிட்டான படம் தான். ஒரு தளபதிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது. பட் தளபதிக்கு வந்து ஒரு நல்ல ஹிட்டான படம்னு வேணால் வந்து நம்ம தாராளமாக வந்து சொல்லலாம். சச்சின் வந்து அந்த டைமில் ஃப்ளாப் ஆயிடுச்சு, இந்த டைமில் வந்து நல்லா வைப் ஆச்சுன்னா கிடையாது. அந்த டைம்லேயும் இந்த படம் ஹிட்டு தான். ஆனால் ஆப்போசிட்டில் இருக்க படம்னால தெரியல, அவ்வளோதான் வந்து விஷயம். ஸோ இப்போ வந்து எல்லா பேரும் வேறு லெவலில் வைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சச்சின் படத்துக்கு. நான் உங்ககிட்ட கேட்க வேண்டிய விஷயம் தான், இந்த படம் பார்த்து உங்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு சைல்ட்ஹுட் மெமரிஸ் ஞாபகம் வந்திருக்கும் தெரியுமா? அந்த மெமரிஸ் என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லா பேருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அது போக இந்த சேனல் நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Have a great day. நன்றி, வணக்கம், டாட்டா, பை பை.